அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது 8/3/2024 186 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் அதிசயம். இன்று சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு செடியை கொடுத்து பாருங்கள், உடனே நடக்கும் அதிசயம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த செடியை நீங்க கொடுக்கறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை முதல்ல சொல்லிடுறேன். இதோட நன்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது எந்த அளவுக்கு சக்தி வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த நாள் கிட்டத்தட்ட 186 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த செடியை நீங்க கோவிலுக்கு கொடுத்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன் உங்களுக்கு இந்த ஒரே நாள்ல கிடைக்கும். மற்றும் இந்த நாள பக்தி சிரத்தையோட நீங்க கோயிலுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட 108 சிவாலயங்களை maha sivarathi அன்னைக்கு தரிசனம் பண்ணா அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை இன்று ஒரே நாள்ல உங்களுக்கு கிடைக்கும். 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணா நமக்கு என்ன புண்ணியம் நமக்கு சேருமோ அதை இந்த ஒரே நாள்ல நீங்க அனுபவிப்பீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து புண்ணிய நதிகளும், கங்கை முதலான அனைத்து புண்ணிய நதிகளையும் நீங்க நீராடினீங்கன்னா அதற்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே கிடைக்கும். இது அனைத்து வேதங்களையும் சிவரூபமா உங்களுக்கு கருதப்படக்கூடிய இந்த செடி தான் நம்ம சிவன் கோயிலுக்கு கொடுக்கணும். இந்த செடியை கொடுக்கறதுனால ஏழரை சனி, சனி பகவானால கிடைக்கக்கூடிய எப்பேற்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் முற்றிலுமா விலகி நமக்கு நன்மை கொடுக்கும். நம்ம எல்லாருமே கேட்பலையா, எனக்கு எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, நான் நினைச்சது எதுவுமே சரியான விதத்துல எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, என்னோட வாழ்க்கையில எந்த விதத்திலையுமே முன்னேற்றமே ஏற்பட மாட்டேங்குது, நான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலுமே எனக்கு அது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கான காரணம் நம்மளுடைய கர்ம வினை. கர்ம வினைங்கிறது என்ன? நம்ம முன்னாடி செய்த பாவங்கள், நம்ம இப்ப செஞ்சிட்டு இருக்கிற பாவங்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தட்டி போக ஆரம்பிக்கும். நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நோய்வாய்ப்பட்டிருந்தா அவங்க குணமாக ஆரம்பிப்பாங்க. நம்ம தொட்டது துலங்க ஆரம்பிக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கான பலனை அன்றே அப்பொழுதே அறுவடை செய்ய ஆரம்பிப்பீங்க. அனைத்துமே நன்மையா முடிய ஆரம்பிக்கும். சிறப்பான ஒரு செடி தான் வில்வ செடி. வில்வ செடி அப்படி என்ன சிறப்பான ஒன்று அப்படின்னு கேட்டீங்கன்னா, வில்வம் மூலிகைகளுடைய சிகரம்னு சொல்லக்கூடியதா வில்வமே. இதை சிவ மூலிகைன்னு சொல்லுவோம். மும்மூர்த்திகளுடைய உறைவிடமா சொல்லக்கூடியதா இந்த வில்வம். எந்த ஒரு மலரா இருந்தாலும் சரி, ஒரு தடவை பூஜைக்கு பயன்படுத்தினா மீண்டும் அதை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஆனா வில்வம் அப்படி கிடையாது. பூஜைக்கு பயன்படுத்தின வில்வ இலைய திரும்ப எடுத்து தூய்மைப்படுத்தி திரும்பவும் பயன்படுத்தக்கூடிய சக்தி வில்வத்துக்கு மட்டும்தான் இருக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வில்வத்தை நம்ம கூவிலம், கூவிலை, சிவத்ருமம், நின்மலி, மாலுரும் அப்படின்னு பல பெயர்கள் சொல்றாங்க. வில்வத்தோட இலை மட்டும் கிடையாது, இதோட இலை, பூ, காய், பழம், வேர், பிசின், பட்டை அனைத்துமே சிவத்தன்மை கொண்டதா இருக்குமே. நம்மளோட வாழ்க்கையில நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா வில்வ இலை அது மாதிரி இல்லை. இதை திரிசூலத்துக்கு ஈடா சொல்லுவாங்க. வில்வத்தோட 3 இலைகள் சேர்ந்திருக்கக்கூடியதான் வில்வம். மகா வில்வம்ல நார்மலான வில்வமே. இந்த வில்வத்துல இடது பக்கம் இருக்கக்கூடிய இலை பிரம்மாவும், வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய இலை விஷ்ணுவும், நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய இலை சிவபெருமானாவும் கருதப்படுது. அதனாலதான் இதை திரிசூலத்தோட குறியீடாவே பார்க்கப்படுது. இந்த நாள்ல நீங்க சிவன் கோவிலுக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு நர்சரியில சொல்லி வச்சு ஒரு சின்ன வில்வ இலை வாங்கிக்கோங்க, ஒரு சின்ன வில்வ செடி வாங்கிக்கோங்க. அதை கொண்டு போய் கோவில உங்க கையால நட்டு வைத்து தண்ணீர் ஊற்றி அந்த செடியை தொட்டு வணங்கிட்டு மகா சிவராத்திரியான இந்த நேரத்துல நீங்க கோயிலுக்கு போய் உங்க கையால ஒரு கைப்பிடி அளவு வில்வ இலைய சிவனுடைய பாதத்துல வைத்து வேண்டி பாருங்க. உங்க உடம்புல இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி மூன்றுத்தோட அம்சமும் ஏறத நமக்கு தெரியும். நம்மளுடைய தீராத ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய பலன் இது கொடுக்கும். நம்மளுடைய கர்ம வினை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் எல்லா கோவிலுக்கும் போயிட்டேன், நான் எல்லாமே வணங்கிட்டேன், எல்லா பரிகாரங்களும் செய்துட்டேன், ஆனா என் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படின்னா அதுக்கு கர்ம வினை தான் காரணம். நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அல்லது தொழில பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில இதான் சொல்ல முடியாது இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கும் இல்லையா. என்னதான் பரிகாரங்கள் பண்ணாலும் தீராத ஒன்றை நீங்க வில்வ செடி வைத்து தினமும் போய் அந்த செடியை பராமரித்துட்டு வந்தா போதுமானதா இருக்கும். அதனால உங்களுக்கு பலன் கிடைக்குமே. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்னால பராமரிக்க முடியலைங்க செடி, ஆனா ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுங்கன்னா அந்த செடியில இருந்து வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு ஒரு இலை போனா போதுமானதா இருக்கும். அனைத்துமே புடுங்கி போடணுங்கிற அவசியம், ஒரே ஒரு இலை சிவனுடைய பாதத்தில் பட்டால், சிவபெருமானுடைய அர்ச்சனைக்கு போனா நம்மளோட அனைத்து பாவங்களும் அன்றோடு தீர்ந்து விடும். நீங்க நட்டுன அன்னைக்கே உங்களுக்கு இச்சா, கிரியா, ஞான சக்திகள் மூன்று அம்சங்களுமே உங்க உடம்புல ஏற தெரியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நேரம் என்ன தெரியுங்களா? இதுதான் அற்புதம். கிட்டத்தட்ட 186 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒன்று. பொதுவாகவே மகா சிவராத்திரி அப்படிங்கிறது இந்த நாள்ல நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா 120 வருடங்கள் நீங்க சிவாலயம் சென்று ஏன் சிவராத்திரிக்கு வழிபாடு பண்ணதுக்கான பலன் இந்த ஒரு நாள்ல கிடைக்கும். ஆனா இந்த நாள் அது மட்டும் கிடையாது. மகா சிவராத்திரி, பிரதோஷம், சுபமுகூர்த்தம், மேல் நோக்கு, இந்த சிவராத்திரி வரக்கூடிய இந்த நேரம் கிட்டத்தட்ட நமக்கு 186 ஆண்டுகளுக்கு பிறகு வருது. அதனால தான் இந்த முறையை பழங்கால சித்தர்கள் ரகசியமா பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பண்ணும்போது நம்மளுடைய ஆன்ம பலம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சிவனுடைய அருளை பரிபூரணமா நமக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்மளுடைய புராணங்களே குறிப்பிடுது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த செடி நீங்க சிவன் கோயிலுக்கு இன்று மட்டும் கொடுத்து பாருங்களேன். உங்களுக்கு அஸ்வமேத யாகம் செய்தா என்ன பலன் கிடைக்குமோ, அஸ்வமேக யாகத்தை நம்ம சிரத்தையோடு நம்ம பண்ணும்போது நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு உயருமோ அந்த பலன் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். தினமும் நீங்க இதை வளர்த்துட்டு வரும்போது, பக்தி சிரத்தையோடு வளர்க்கும் போது எத்தனை பூஜைகள், 1000 பூஜைகள் செய்த பலனை உங்களுக்கு அது கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த நாள்ல நீங்க இந்த மரத்திலிருந்து இதனுடைய பட்டைகளையோ அல்லது ஏதாவது ஒரு கட்டைகளையோ அவங்க யாகத்துக்கும் ஹோமத்துக்கும் பயன்படுத்தி அதை திருநீரா மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது, அதை திருநீர் வைக்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை அப்படியே உங்களுக்கும் வந்து சேர ஆரம்பிக்கும். இது அனுபவ உண்மை மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய சித்தர்கள் பயன்படுத்தின ஒரு உண்மையும் கூட. அதனால தான் இந்த நாளில் சிறப்பாக நான் சொன்னது 108 சிவாலயங்கள் இந்த ஒரு நாள் நீங்க தரிசனம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ, அன்னதானம் செய்யக்கூடிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் 1000 பேருக்கு அனைத்து புனித நதிகளை நீராடின பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி அனைத்து நன்மைகளையுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றாவும் சிவ ரூபமா இருக்கக்கூடிய ஒன்றாவும் இந்த வில்வ மரம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடமா இருக்கு. இதை இந்த நாள்ல சிவன் கோயிலுக்கு கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கை மாறும். இப்ப இருக்கக்கூடிய நிலை மாறும். சனி பிடியிலிருந்து விலகுவீங்க. வெற்றி உங்களுடையது, உங்கள் விருப்பம் நிறைவேறும். இந்த நாள்ல நீங்க வைத்த வேண்டுதல் முழுமையா நிறைவேறும். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வேண்டுதல் ஏதாவது அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ற மாதிரி இருந்தால் நிறைவேறாது. நீங்க தவறான எண்ணங்களோட வேண்டுனா நிறைவேறாது. அடுத்தவங்களுக்கு எந்த பாதகமும் இல்லாமல் உங்களை மட்டும் எண்ணத்தோட வைத்து வேண்டி பாருங்க, உங்களுக்கு நிச்சயம் பலன் கொடுக்கும். ஒரு வில்வ இலைய சிவனுடைய பாதத்துல இந்த நாள்ல வைத்து ஒரு இலை வைத்து நீங்க வழிபாடு பண்ணாலுமே லட்சம் தங்க மலர்களை வைத்து அர்ச்சனை செஞ்சதுக்கு ஒப்பானதா ஒன்றா இருக்கு. இதை மட்டும் எக்காரணத்து கொண்டும் தவற விட்டுறாதீங்க. செடி நட்டி வைத்த பிறகு அந்த செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் நல்லா ஊற்றி பிறகு சிவனுக்கு உங்க கையால இந்த வில்வ இலை கொடுங்க. அதுல ஒரு இலை சிவனுடைய பாதத்திற்கும் அர்ச்சனைக்கும் பயன்படுத்தினா போதுமானதா இருக்கும். அனைத்துமே இப்ப நான் சொன்ன எல்லா பலன்களுமே கிடைக்கும். இதை யாரும் தவற மட்டும் விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.